Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரீயூஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஓட்டையான இல்லைனா லேசாக கிழிஞ்சு போன சல்லடை அந்த மாதிரி இருக்குங்க. அதை நம்ம வந்து யூஸ் பண்ணவே முடியாதுங்க, தூக்கி போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி சல்லடை உங்கள் வீட்டில் இருந்தால் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்களும் ரீயூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மறுபடியும் வந்து அதை ரீயூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே சமயம் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி 2-3 ரீயூஸ் ஐடியாஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது இந்த சல்லடை தாங்க. இந்த சல்லடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக வந்து ஓட்டை இருக்குது. இது வந்து நம்ம சலிச்சா கூட பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை வழியாக சலிக்கிறதுலாம் வந்து போயிடுதுங்க. இது வந்து யூஸ் பண்ணாமே அப்படியே வச்சுருந்தேன். இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு இன்றைக்கி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேஸ்ட் பாக்ஸ் நமக்கு தேவைப்படுங்க. நான் இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாக்ஸில் வந்து மேலேயும் கீழேயும் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இது கொஞ்சம் நல்லா திக்கான பாக்ஸாக இருக்கிறதுனால கட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் கத்தி இருக்குது பாருங்கள், அதை வந்து நெருப்பில் காட்டி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். சாதாரணமாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நமக்கு 3 பீஸாக கிடச்சிருக்குங்க. இந்த 3 பீஸையுமே நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இது 3லேயுமே வந்து நம்ம சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த நடு பீஸ் இருக்குது பாருங்கள், அந்த பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அந்த சல்லடை இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து இதை அப்படியே வச்சு நம்ம ஒட்டிக்க போகிறோங்க. இதை நம்ம இப்படியே வச்சு ஒட்டினோம்னா கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த உள்ளே உள்ள வலையை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாக்ஸோடு வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். வலையை வந்து இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ண இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தனியாக கட் பண்ண வலையை அந்த நடு பீஸ் இருக்குது பாருங்கள் பாக்ஸு, அதில் வச்சு நம்ம இப்படி ஒட்ட போகிறோங்க. இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான கம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃபெவிக்விக் இருந்தால் உங்களுக்கு சூப்பராக வந்து ஒட்டிக்கோங்க. அப்படி ஃபெவிக்விக் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி கம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபெவி பாண்ட் கூட யூஸ் பண்ணுங்கள். ஃபெவிக்கால் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்காதுங்க. அதனால் ஃபெவிக்கால் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா ஸ்ட்ராங்கான உள்ள கம்மாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக சென்டரில் வச்சு ஒட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து கையால் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும் அது. இப்போ வெளியே வந்து லைட்டாக பீஸ் வந்துருக்கோங்க, பிசுறு மாதிரி. அதெல்லாம் வந்து நம்ம கத்திரிக்கோலால் கட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இந்த டப்பாவோட மேல் பக்கத்தில் நம்ம கட் பண்ணியிருந்ததுனால நம்ம யூஸ் பண்ணும்போது கை வந்து கிழிச்சி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு டேப் வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சல்லடை வந்து நம்மளே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். நம்ம ரெடி பண்ண இந்த சல்லடையில் மாவு கொட்டி சலிச்சு பார்ப்போங்க எப்படி இருக்குண்டு பாருங்கள். நம்ம நார்மலாக சல்லடையில் எப்படி சலிப்போமோ அதே போல் தாங்க இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
நம்ம வேஸ்ட்டாக அந்த சல்லடையை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு மினி சல்லடையாக நம்ம உருவாக்கிக்கலாங்க. இந்த மினி சல்லடை எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஐடியா பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம அந்த பாக்ஸில் மேல் பகுதி வந்து இருக்கும் பாருங்கள், கட் பண்ணது அந்த பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பீஸில் 3 பக்கத்தில் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கணுங்க. ஹோல் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக அந்த இடத்துல ஹோல் போட்டுக்க முடியும். கத்தியை வந்து ஹீட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு திக்கான நூலோ கயிறோ எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி 3 பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹோல் போட்டிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து நம்ம இந்த மாதிரி கட்டி விட்டுக்கணுங்க. 3 பக்கமும் 3 பீஸை வந்து கட்டிட்டு மேலே வந்து 3த்தையும் சேர்த்து நம்ம அப்படியே ஒரு முடிச்சு போட்டுக்கணுங்க. அடுத்து இன்னொரு பீஸ் உள்ள நூல் எடுத்துக்கலாங்க. அதை வந்து இந்த பாக்ஸோட மூடியில் ஒரு பக்கத்தில் கட்டிட்டு கீழே வந்து நம்ம துணிக்கு காய போகிற கிளிப் இருக்கும் பாருங்கள், அதில் மேலே கொஞ்சம் கேப் இருக்கும்ல, அந்த கேப் வழியாக விட்டு இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாங்க. இதே போல் உங்களுக்கு எத்தனை பக்கம் வேணுமோ, எத்தனை கிளிப் வேணுமோ அத்தனை கிளிப்பை வந்து நம்ம சுற்றி வந்து கட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம துணி காய போடுற கொடியில் வந்து மாட்டிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் மாட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த கிளிப்பு வந்து நான் 4 கிளிப்பு வந்து இதில் மாட்டியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு 8 கிளிப்பு வரைக்குமே இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம குழந்தைங்களோட சாக்ஸு, அப்புறம் கர்ச்சீஃபு, இந்த மாதிரி சின்ன சின்ன துணியெல்லாம் வந்து, அதாவது வெயிட்டு வந்து கம்மியாக இருக்கிற துணியெல்லாம் நம்ம இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. இது மழை டைம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஐடியா பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான நோட்டோட அட்டை எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த வலை கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் சல்லடையில், அந்த மேலே உள்ள பகுதி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை விட கொஞ்சம் நம்ம மார்க் பண்ண சைஸை விட கொஞ்சம் வந்து அதிகமாக கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு, அதை ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண இந்த பீஸில் மேலே ஏதாவது கலர் பேப்பர் இருந்தால் நீங்கள் போட்டு ஒட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வால் ஸ்டிக்கர் வந்து என்கிட்ட பெண்டிங் இருந்துச்சுங்க, ஒட்டினது போக அந்த ஸ்டிக்கர் வந்து நான் ஒட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ பார்க்க வந்து கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் வந்து கலர் பேப்பர் இல்லைனா நீங்கள் பெயிண்ட் பண்ணால் கூட பெயிண்ட் பண்ணிக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேன் அந்த வால் ஸ்டிக்கரை. இப்போ இதை வந்து இது உள்ளே வச்சு நம்ம வந்து அப்படியே ஒட்டி விட்டுக்கணுங்க. இது ஒட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கம் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்கான கம்மாக வச்சு சல்லடை உள்ளே ஒட்டிக்கோங்க. அடுத்து இன்னொரு வேஸ்ட்டான அட்டையில் நான் இந்த மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு கோடு போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயும் வந்து நான் அந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டிட்டு இதையுமே வந்து சல்லடையில் இந்த மாதிரி வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறேங்க. இதே போல் நீங்கள் கம் வச்சு ஒட்டிக்கோங்க. இது நல்லாவே ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை வந்து நான் அந்த வெட்டிங் இன்விடேஷனில் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அந்த பட்டர்ஃப்ளை வந்து இதில் ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்க வந்து கொஞ்சம் இன்னும் அழகாக இருக்கும். இது டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தாங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லைனா அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இதோட பின் பக்கம் வந்து டபுள் சைட் டேப்பு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நானோ டேப்பை வந்து கட் பண்ணி ரெண்டு பக்கம் ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளோட சூப்பரான அடுத்த ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்ம ஒட்டி வச்சுக்கலாங்க. நான் வந்து பீரோ பின்னாடி, அதாவது சைடில் வந்து ஒட்டி வச்சுருக்கேன்.
இதில் வந்து நம்ம சீப்புலாம் வந்து ஹேங் பண்ணிக்கலாங்க. சீப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்கும். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து கடைசியாக லாஸ்ட் ஐடியா பார்த்துடலாங்க. அதுக்கு வந்து நம்ம அந்த பாக்ஸ் கட் பண்ணதில் அடிப்பாகம் பீஸ் இருக்குது பாருங்கள், அந்த இது எடுத்திருக்காங்க. இதில் வந்து நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கபோர்டில் வந்து ஏதாவது சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ்லாம் இது உள்ளே வச்சுக்கலாம். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து rubber band, hair pin, safety pin இதெல்லாம் வந்து நம்ம எங்கேயாவது வச்சுட்டு தொலைச்சிக்கிட்டு இருப்போங்க. நம்ம தேடுற நேரத்தில் அது வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இது உள்ளே வந்து போட்டு நம்ம கபோர்டில் வச்சுக்கலாங்க. தொலைஞ்சு போகாமல் இருக்கும். நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பொருளையுமே நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து செஞ்சோம்னா நிறைய காசு வந்து நமக்கு மிச்சப்படுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான reuse ideas தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.